மதிப்பிற்குரிய மிதுனம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திலிருந்து அடுத்தடுத்த வருடங்களிலெல்லாம் எதிர்காலத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் மாற்றத்தை சந்திக்கப் போகின்ற மிதுனராசி நண்பர்களுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை தரக்கூடிய வகையில் இந்த பதிவை நான் கொடுத்துருக்கிறேன். நண்பர்களை, பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான சுப பலன்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. மிதுனம் ராசி நண்பர்களே, இதுவரை நீங்கள் யாருக்காக வாழ்ந்தீர்களோ, யாருக்காக உதவி செய்தீர்களோ, யாருடைய வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட்டீங்களோ, யாருடைய முன்னேற்றத்துக்கெல்லாம் நீங்கள் உறுதுணையாக இருந்தீங்களோ, அவர்களெல்லாம் நமக்கு வாழ்வில் ஒரு துளி கூட உதவியாக இல்லாமல் போய்விட்டார்களே என்ற கவலை உங்களுக்கு வேண்டாம். மனதை தேற்றிக் கொள்ளுங்கள். உங்களை ஆறுதல் படித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கான காலமும் நேரமும் கைகூடி வந்துவிட்டது என்றே சந்தோஷப்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவர்கள் முன்னேற நீங்கள் ஏணியாக இருந்திருப்பீர்கள். ஆனால் அந்த ஏணியின் வழியாகத்தான் அவர்கள் ஏறி சென்று வாழ்க்கையில் முன்னேற்றத்தின் உச்சத்தை தொட்டிருப்பார்கள். இன்று அந்த ஏணியை அவர்கள் ஒரு நிமிஷம் கூட திரும்பி பார்ப்பதில்லை. எங்கெல்லாம் என்னென்னவெல்லாம் கேட்டு வாங்கி உங்களால் பயன்பெற்றார்களோ, இன்று வாழ்க்கையில் ஏழ்மை நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டு விட்ட காலத்தில் ஏளனம் செய்கின்றார்களே தவிர உங்களை ஏறெடுத்து பார்ப்பதில்லை அப்படிங்கிற கவலையும் உங்களுக்கு வேண்டாம். ஏளனம் செய்தவர்கள் முன்னாடி, ஏசி பேசுகின்றவர்கள் முன்னாடி நீங்கள் தலை நிமிர்ந்து தைரியமாக வாழக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது அடுத்து உங்களுக்கான நேர காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தம்பி என்றும் தங்கை என்றும் சுற்றம் என்றும் சொந்தம் என்றும் தோழி என்றும் தோழன் என்றும் பார்த்து பார்த்து அவங்க என்னெல்லாம் கேட்குறாங்களோ அதையெல்லாம் செய்து கொடுத்து அவங்க மனம் கோணாமல் நடந்த உங்களுக்கு இப்போ உங்கள் மனசு ரொம்ப வேதனைப்படுது. ஆனாலும் அதுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு யாருமே இல்லை என்று சொல்லி அந்த கவலை நீங்கள் பட வேண்டாம். வாழ்க்கையில் உங்களை விட்டு போன பொய்யான உறவுகளை நீங்கள் ஒரு காலமும் திரும்பி வந்தால் ஏற்றுக்கிறாதீங்க. ஆனால் அப்படி ஒரு சூழ்நிலை வரும், இனி அடுத்து வரும். அந்த பொய்யான உறவுகள் மீண்டும் உங்களை தொடர்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எப்படி என்று கேட்டால், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றத்தில் இருப்பீங்க. மற்றவங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு உயர்ந்த இடத்துல நீங்கள் இருப்பீங்க. செல்வ வளத்தோடு இருப்பீங்க. சகல சௌபாக்கியம் அனுபவித்து வாழக்கூடிய கட்டாயத்தில் இருப்பீங்க. ஆனால் இந்த நேரத்தில் உங்ககிட்ட அவர்கள் வருவார்கள்.
அப்படி வருகின்ற பொழுது நீங்கள் இடம் கொடுக்கலாமா? நிச்சயமாக இடம் கொடுக்கக்கூடாது. அது எப்பேற்பட்ட சொந்தமானாலும் கொஞ்சம் தூரத்தில் வைத்து பார்த்து விடுங்கள். கண்டிப்பாக அரவணைத்து கொள்ள வேண்டாம். மீண்டும் அரவணைத்தால் ஆபத்து அங்கேதான் உருவாகும். இது நிச்சயமாக நீங்கள் கேட்டுத்தான் ஆக வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் இனி நீங்கள் ஏமாளிகளாக இருக்காதீங்க. ஆனால் மற்றவர்களை ஏமாற்றி பிழைக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. நமக்கு நடந்ததெல்லாம் ஒரு சூழ்நிலையின் காரணம்னு நினச்சிட்டே நீங்கள் காலத்தை கடத்திட்டீங்க. எவ்வளவோ பெரிய கஷ்டங்கள் வந்திருக்குது. அந்த கஷ்டங்கள் எல்லாம் ஒரு காலத்தின் கட்டாயத்தினால நமக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அதை கைகழுவி விட்டுருங்க, அது போகட்டும். எந்த ஒரு துன்பமும் தோல்வியும் இனி உங்களை தொடரப்போவதில்லை. நம்பிக்கையோடு இருக்கலாம். நீங்கள் செய்த புண்ணியத்திற்கும் நீங்கள் செய்த தர்மத்திற்கும் காலம் கணக்கு போட்டு வச்சிருக்குதுங்க. அந்த கணக்கில் நீங்கள் பாஸ், ஒரு முன்னேற்றமான இடத்துல இருக்கிறீங்க, அதிகமான லாபத்தை பெறக்கூடிய அமைப்பில் இருக்கிறீங்க. அதனால தான் இந்த சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்து அந்த காலத்தை கனிய வைக்கிறார். பணம் பொருள் செல்வாக்கியத்தை அதிகமாக கொடுக்கிறார். அப்படி கொடுத்துட்டா நாம் ரொம்ப சந்தோஷப்படுவோம், சந்தோஷப்பட போகிறோம். அப்படியான ஒரு சூழ்நிலையை நீங்கள் சந்திக்கிறதுக்கு தயாராக இருங்க. உங்களுக்குன்னு இந்த உலகத்தில் வந்து நீங்கள் அனுதினமும் வணங்கக்கூடிய தெய்வத்தை விட யாருமே உங்களுக்கு துணையாக இருக்க முடியாது. நீங்கள் வச்ச தெய்வ நம்பிக்கை, நீங்கள் எந்த தெய்வத்தை மனசால நினச்சி கண்ணீர் விட்டு மல்க வேண்டுனீங்களோ, உங்கள் கஷ்டத்தையெல்லாம் எங்கே இறக்கி வச்சீங்களோ அந்த கடவுள் இதற்கு முன்னாடி வரைக்கும் கண்ணு திறக்கலைன்னே கூட நீங்கள் வருத்தப்பட்டிருக்கலாம், கோபப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த பகவான் இப்போ உங்களை கண் திறந்து பார்க்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் எந்த தெய்வத்தின் மீது நம்பிக்கை வச்சு வேண்டுனீங்களோ அந்த தெய்வமே இப்போ உங்களுக்கு கண் திறந்து பார்க்குது அப்படிங்கிறது தான். அதனால்தான் கர்மகாரகன் சனி பகவான் கர்மஸ்தானத்தில் போய் உட்கார போகிறார். அப்போ கஷ்டங்கள் மாறும், துன்பங்கள் விலகும், செல்வங்கள் பெருகும். பட்டத்திலையும் பதவியிலையும் ஒரு அந்தஸ்தோடு நம்ம வாழப்போகிறோம். அந்த அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் இருந்து செயல்பட போகிறார். எவ்வளவோ பெரிய துன்பங்களை கூட சிரிச்ச முகத்தோடு நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. இந்த நல்ல மனசு இருக்குது பார்த்தீங்களா? ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும், மற்றவர்கள் நமக்கு ஆயிரம் கஷ்டங்களை கொடுத்தாலும் அதையெல்லாம் மனசார ஏற்றுக்கிட்டு அதை ஒரு சிரிச்ச முகமாக அந்த வலி வேதனைகளை வெளியில் காட்டிக்கிறாம நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் காலத்தை கடத்தி வந்தீங்க பார்த்தீங்களா? அந்த மிகப்பெரிய மனபாரம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இறக்கி வைக்க போகிறீங்க.
அந்த மிகப்பெரிய மனபாரம் குறைய போகுது. அப்போ மிதுனராசி நண்பருடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல சந்தோஷமான காலம் அப்படிங்கிறது இனி அடுத்தடுத்து கிடைக்க போகிறது அப்படிங்கிறது தான். அப்போ நம்ம சந்தோஷப்படலாமா? நம்பிக்கையாக சந்தோஷப்படலாம். ஆக சந்தோஷப்படுறதுக்கு கூட நம்ம மனசுக்குள்ள கொஞ்சம் இடம் கொடுங்க. நிச்சயமாக நம்ம நல்லா இருப்போம்னு சொல்லி நம்பிக்கையாக இடம் கொடுங்க. அந்த சந்தோஷம் போய் கொஞ்ச நேரமாவது உங்கள் மனசில் இருக்கட்டும். கவலைகளை தூக்கி வெளியே போடுங்க. தேவையில்லாத சிந்தனைகளை தூக்கி வெளியே போடுங்க. யார் யாரையோ நினைச்செல்லாம் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியங்களே கிடையாது. யார் யாரையோ நினச்சி நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சு, கொடுத்தேன், வாங்கினாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு என்கிட்ட இல்லை, யாரும் வர்றதில்லை, போகிறதில்ல, பேசுறதில்லை. ரோட்டில் கண்டா கூட யாரோ ஒருத்தர் நம்மளை கிராஸ் பண்ணி போகிறாருன்னு நினச்சி தான் போகிறாங்களே தவிர அவர் தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேறதுக்கு காரணமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி உங்களை கையெடுத்து ஒரு வணக்கம் போடுறது கூட கிடையாது. ஏன் பார்த்து சிரித்தா கூட இவங்களோட துன்பம் நம்மளை பற்றிக்கிறோம்னு நினச்சி போயிருப்பாங்க. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் உண்மையான விஷயம். ஏதாவது நம்மக்கிட்ட கேட்டுருவாங்களா, ஏதாவது காசு பணம் கேட்டுருவாங்களா, உதவி கேட்டுருவாங்களா, இவங்களால் நமக்கு உபத்திரம் வந்துருமா அப்படின்னு சொல்லி போயிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு நாள் கொடுக்கின்ற போது ஒரு காலமும் நீங்கள் அவங்கள அப்படி நினைக்கலையே. ஆனால் அவங்க அப்படி நினச்சிட்டாங்க. அந்த நினைப்புகள் அவங்களோட போகட்டும். ஆனால் அவங்க எல்லாம் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வட்டம் ஒரு வளர்ச்சி அடைய போகுது, ஒரு பரந்த விரிந்த வட்டமாக இருக்கும். அப்போ நீங்கள் இனி அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு சுதந்திர பறவையாக இருந்து நாலு ஒரு சௌபாக்கியங்களும் அனுபவித்து வாழக்கூடிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்க போகிறீங்க நண்பர்களே. இதுவரை எது எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே என்று வாழ்ந்த உங்களுக்கு உங்களின் நம்பிக்கை இப்போ வீண் போகாது. அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது கட்டி காக்கப்படும். கவலையே படாதீங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பகவான் பத்தாம் இடத்துல பதவி யோகத்தில் வந்து உட்கார்றாரு. அப்போ இந்த பத்தாம் இடம் ஜீவனகாரகனே போய் உட்கார்ற போது மிகுந்த சிறப்பு பெறப்போகுது. அப்போ உங்களுடைய அரியணையை அலங்கரிக்கப்படுதுன்னே வச்சுக்கோங்க. பத்தாம் இடம்தான் ஒருவருக்கு அரியணை. இந்த அரியணை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கணும். நாலு கால் நல்லா இருந்தால் தான் அந்த நாற்காலி நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. ஒரு கால் இல்லைன்னாலும் ஒரு கால் ஒரு பலவீனம் அடைஞ்சிருந்தாலும் அது உட்கார முடியுமா? முடியாது. இப்போ இந்த நான்கு கால்களையும் சரி செய்து அந்த நாற்காலியில், அந்த சிம்மாசனத்தில் உங்களை அமர வைத்து அழகு பார்ப்பதற்காகத்தான் இந்த சனி பகவான் பத்துக்கு வருகின்றார்.
பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஒன்பதுக்கும் வருவார். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒன்பதில் ராகு வருகின்ற பொழுது உக்கிர தெய்வங்களை வணங்கி வழிபட்டால் நம் வாழ்க்கை அப்படிங்கிற சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். தர்மஸ்தானம், தந்தை ஸ்தானம், இறை வழிபாடு ஸ்தானம். அப்போ இந்த இடத்தில் ராகு இருந்தால் ராகு உக்கிர தெய்வம். ஆக துர்க்கையம்மன், காளியம்மன், மாரியம்மன், இப்படியாக அதிவேக கோபத்தில் எதிரிகளை துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய தெய்வங்கள் எல்லாம் இந்த உக்கிர தெய்வங்கள். அவங்கள வணங்கி வழிபட்டால் சரியா போச்சு. எதிரிகளை பந்தாடலாம் இல்லையா? எதிரி இல்லாமல் வாழலாம் இல்லையா? இந்த ஒன்பதில் ராகு இருக்கிற போது உங்களை மற்றவங்க பார்த்தா பயப்படுவாங்க, அவ்வளோதான் விஷயம். நீங்கள் ச நேரத்தை சரியாக பயன்படுத்துங்க. அப்போ யாருக்கிட்ட போய் வேண்டுதல் வச்சால் நம்ம வேண்டுதல் நிறைவேறும்? இங்கே மாரியம்மன், காளியம்மன், துர்க்கையம்மன் கோயில்களுக்கு நீங்கள் அடிக்கடி போய் அந்த அம்மன்களை வந்து எலுமிச்சை மாலை சாற்றி நீங்கள் வழிபடுகின்ற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். புரியுதுங்களா? அவ்வளோ ஒரு அகங்கார சக்தி படைத்த தெய்வங்கள். அப்போ இந்த இடத்துல உங்களுடைய எதிரிகள் வீழ்வார்கள். அப்போது இந்த இடத்துல நமக்கு துரோக பாதகங்கள் செய்கிறவங்க எல்லாமே விலகுவாங்க, நம்மளை டார்ச்சர் பண்ண மாட்டாங்க. அவ்வளோ பெரிய ஒரு சக்தியை நம்ம வர வச்சுக்கிறணும். அதனால் ஒன்பதில் ராகு வருகின்ற பொழுது நிச்சயமாக இந்த வழிபாடை செய்து கொள்ளுங்கள். இனி அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு குருவும் உங்களுடைய ஜென்மத்தில் வந்து அமருவார். இந்த ஜென்ம குரு அப்படிங்கிறவர் சில நேரங்களில் நம்மளை வந்து கொஞ்சம் டார்ச்சர் பண்ணி தான் தீருவார். ஜென்மத்தில் குரு இருந்தால் நமக்கு எக்கச்சக்கமான இடர்பாடுகளைத்தான் கொடுப்பார் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள விதிகள். இருந்தாலும் யாரால் சரி செய்யப்படும்? சனி பகவானால் சரி செய்யப்படும். அப்படியே குரு அந்த ராசியில் இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய ஐந்தாம் இடம் வலுப்பெறும். அதே மாதிரி உங்களுடைய ஏழாம் இடம் வலுப்பெறும், பாக்கியஸ்தானம் வலுப்பெறும். ஆக இந்த விதத்திலெல்லாம் அந்த பாவகங்கள் சிறப்பு பெறுகின்ற பொழுது உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஐந்தாம் இடம் குலதெய்வம் அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம், அதிர்ஷ்டம் நிச்சயமாக உண்டு. பிள்ளைகளால் மிகப்பெரிய நல்ல பெயர்களை நீங்கள் சந்திப்பீங்க. வாழ்க்கையில் நிறைய அந்தஸ்து கௌரவத்தோடு வாழ்வதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய இடம் இந்த ஐந்தாம் இடம் வலுப்பெறுவதனால நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் அதிர்ஷ்டத்தில் தான் முடியும். நீங்கள் அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணித்தால் நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னே சொல்லிக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமை விரிசல்கள் அப்படிங்கிறது இனிமேல் நமக்கு வரப்போகிறது கிடையாது. எல்லோருமே சந்தோஷமாக இருக்க போகிறோம். ஆனால் விட்டு போன உறவுகள் மீண்டும் வரும். அந்த உறவுகளை மட்டும் கொஞ்சம் தூரமாக வச்சு விட்டுருங்க, அவ்வளோதான் விஷயம்.
தொழில் பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. இவங்க ரெண்டு தான் பிரச்சனை. இந்த ரெண்டையும் நீங்கள் சரி செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கான எந்த ஒரு மைனஸான நெகட்டிவான பிரச்சனை நடக்க போகிறது கிடையாது. உங்களுடைய தொழில் முறைகள் சிறப்பாக இருக்கும், வருமானங்கள் சிறப்பாக இருக்கும், நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும், கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக இருக்கும். மிதுனராசி நண்பர்களுக்கு முதல்ல இருக்கக்கூடிய பிரச்சனையே கடன் தான். இந்த கடன் எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். தேவைக்கு மேலே செலவழிச்சது, ஆடம்பரம்னு சொல்ல வரல, எல்லாருக்கும் செஞ்சு செலவழிச்சது, எல்லோருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி தேவைக்கு மேலே கடன் வாங்கி அவங்களுக்கு செலவழிச்சு தான் இப்போ நிறைய மிதுனராசி நண்பர்கள் கடன் பட்டு இருப்பீர்கள். அது குடும்பத்துக்காக, நண்பர்களுக்காக, பிள்ளைகளுக்காக, ஒரு வீடு கட்டுறதுக்காக சுப செலவுகள் நிறைய பண்ணியிருப்பீங்க. வீணான செலவுகள் அப்படிங்கிறது மிதுனராசிக்காரங்களுக்கு ஒரு காலமும் நீங்கள் செய்ய மாட்டீங்க. இப்படியெல்லாம் நிறைய செலவுகளை எல்லாம் செஞ்சு நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த கர்மகாரகன் சனி பகவானால் புண்ணியத்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் எல்லாம் மாறி அடுத்தடுத்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைக்கு வருவீங்க. அப்போது நாளொரு சகல சௌபாக்கியங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வதற்காகத்தான் இவ்வளவு கஷ்டத்தை நாம் அனுபவிச்சிருக்கிறோம். அப்போ இந்த கஷ்ட காலங்கள் எல்லாம் நம்மளை வந்து அழகான ஒரு நல்ல மனிதனாக மாற்றி இருக்குது. இப்போ நம்ம பக்குவப்பட்டிருக்கிறோம். இந்த பக்குவத்தை பயன்படுத்தி அடுத்தடுத்து நாம் எல்லா விஷயத்திலுமே சூழ்நிலைகளை சாதகமாக்கி வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான். அப்போ நிச்சயமாக அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் தான். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. புரியுதுங்களா? அதனால் மிதுனராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் மாணவர்கள் கல்வியில் சிறப்பான கவனம் வேண்டும். அதே மாதிரி வேலைவாய்ப்புக்காக காத்திருப்பவர்களுக்கு நிச்சயமாக நல்லதொரு வேலைவாய்ப்பு. தொழில் முறையில் இருக்கிறவங்களுக்கு வீழ்ந்த தொழில் மீண்டும் எழுந்து நல்ல முறையில் வளர்ச்சி பாதையை நோக்கி போகும். நல்ல லாபத்தை பெறக்கூடிய அமைப்பில் நம்ம நிச்சயமாக இருப்போம். புரியுதுங்களா? வீடு மண்மனை சொத்துக்களை நாம் வாங்கி அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் பெறுகின்றோம். அப்போ வீட்டுக்கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதற்கான வருமானம் நிச்சயமாக இருக்கும். அதிர்ஷ்டஸ்தானத்தில் குருபகவானுடைய பார்வை. அப்போ பங்கு மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்டு அப்படிங்கிறது நமக்கு ஒரு கை கொடுக்கிற நிலைமையில இருக்கும். இருந்தாலும் கவனத்துடன் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதான். அப்போ நிறைய விஷயங்களில் வந்து இந்த இடத்துல மிதுனராசி நண்பர்கள் சாதிப்பதற்காகத்தான் இப்போ வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீங்க. அந்த வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருக வருக என உங்களை வரவேற்றுக்கிட்டே இருக்குதே தவிர மற்றபடி வேண்டான்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்போ உங்களுக்கான நல்ல காலத்தை இனி அடுத்தடுத்து எதிர்பார்த்து காத்திருக்கலாம். நீங்கள் நல்ல வழியில் தான் பயணிக்க போகிறீங்க. நாலொரு விஷயத்தில் நீங்கள் ஜெயிச்சு முன்னுக்கு வரத்தான் போகிறீங்க. அப்போது உங்களை யார் யாரெல்லாம் உங்களை பயன்படுத்தி கொண்டு அவங்களோட தேவைகள் முடிந்ததுக்கப்புறம் தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்காங்களோ அவங்க முன்னாடியெல்லாம் நீங்கள் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு நண்பர்களே. நீங்கள் ஒரு காலமும் மன பயம், மன வருத்தம் வேண்டாம். நீங்கள் மிதுனராசி நண்பர்கள் அதிகமாக சிவபெருமானைத்தான் நேசித்திருப்பீர்கள். அந்த சிவபெருமான் நிச்சயமாக இந்த அடுத்து வரும் காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல சுகபோகங்களை கொடுத்து, ஆயுள் பலத்தை கொடுத்து, பதவி யோகத்தை கொடுத்து, பட்டத்தை கொடுத்து ஒரு கௌரவமிக்க மனிதர்களாக நிச்சயமாக வாழ வைப்பார் அப்படிங்கிறத நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். நீங்கள் வணங்கிய அந்த சிவபெருமான் நிச்சயமாக உங்களுக்கு கைவிட மாட்டார். அதான் அப்போது நீங்கள் யாரை வணங்கி தரிசிக்கணும்? ஒன்பதில் ராகு வரக்கூடிய காலகட்டங்களில் உக்கிர தெய்வங்களை வணங்கி வழிபடுங்க, பாக்கியங்கள் கிடைக்கும். சிவபெருமானை அனுதினமும் வணங்கி வழிபடுங்கள், நிச்சயம் நல்ல பலன் கிடைத்தே தீரும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.